Hi everyone. நாளை குழந்தையை பிரசவிக்க இருந்த நிறை மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது கணவனாலே கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் ஒன்று மாத்தறை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. தனது 7 வயது குழந்தையின் கண் முன்னிலையிலே இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனது மனைவியை கொலை செய்த பின்னர் இதனை மறைப்பதற்காக நாடகம் ஆடிய நிலையிலே இந்த சம்பவம் அம்பலமாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மாத்தறை தெனியாய என்சல்வத்த பிரதேசத்திலே ஒரு கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 9 மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது கணவனாலே கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நாளை குழந்தையை பிரசவிப்பதற்காக இருந்த நிலையிலே இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிலும் தனது மனைவியை கொலை செய்ததன் பின்னர் அதனை மறைப்பதற்காக குறிப்பிட்ட கணவர் நாடகமாடிய நிலையில் இது அம்பலமாகியிருந்தது. போலீசாரினால் தற்பொழுது கணவன் கைதும் செய்யப்பட்டுள்ளார். 25 வயதுகளையுடைய சாந்தி என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். 7 வயதிலே இவர்களுக்கு ஒரு பிள்ளையும் இருக்கும் நிலையிலே இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 7 வயதுகளையுடைய குழந்தையின் கண் முன்னிலையிலே அந்த குழந்தையின் தாயார் கணவனினாலே கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. குடும்ப தகராறு மற்றும் பணப்பிரச்சினை காரணமாகவே இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆரம்பத்தில் தனது மனைவியை கொலை செய்ததன் பின்னர் இதனை மறைப்பதற்காக வீட்டின் முன்னிலையிலே தனது மனைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து விட்டார் என குறிப்பிட்ட கணவரை கதறி அழுதுள்ளார். என்றாலும் அயலவர்களுக்கு இவர் மீது சந்தேகம் எழுந்ததன் பின்னர் போலீசாருக்கு இது தொடர்பாக அறிவித்துள்ளனர். அதே போன்று ஆம்புலன்ஸிற்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் மனைவி வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்ட பெண் உயிரிழந்திருந்தார். என்றாலும் குழந்தையை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்திருந்தாலும் குழந்தையும் உயிரிழந்திருந்தது. இதன் பின்னர் போலீசாரும் வருகை தந்து விசாரணைகள் நடாத்தியதற்கு அமைய குழந்தையின் வாக்குமூலம், அயலவர்களின் வாக்குமூலங்களுக்கு அமைய குறிப்பிட்ட கணவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே இந்த கொடூர சம்பவம் மாத்தறை பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் தொடர்ச்சியாக 2 விடயங்கள் அதிகரித்து வருகின்றது. ஒன்று கொலை சம்பவங்கள், அடுத்ததாக வீதி விபத்துக்கள் ஊடாக உயிரிழப்பு சம்பவங்கள் இலங்கையில் அதிகரித்து வருகின்றது. இந்த வருடத்தில் 5 மாதங்கள் நிறைவடைவதற்கு முன்னர் 1000ஐயும் கடந்த வீதி விபத்துக்களாலான உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அதே போன்றே துப்பாக்கி பிரயோகங்கள், கொலை சம்பவங்கள் என இலங்கையில் தொடர்ச்சியாக கொலை சம்பவங்களும் அதிகரித்து வரும் நிலையிலே இந்த கொடூர கொலை சம்பவம் மாத்தறை பிரதேசம் மாத்திரமன்றி இலங்கை பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.